இன்றைய மன்னா. கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டு நிறைவேற்றி நிறைவு செய்தல். வேத வசனங்கள். மத்தேயு 5:17. நான் நியாயப்பிரமாணத்தையோ தீர்க்கதரிசனங்களையோ ஒழிக்க வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள், ஒழிக்க அல்ல, நிறைவேற்றவே வந்தேன். ஊழியத்தின் வார்த்தைகள். புதிய இராஜாவாகிய இயேசு மோசேயின் நியாயப்பிரமாணத்தை ஒழிக்க வரவில்லை. மாறாக அவர் பழைய நியாயப்பிரமாணத்தின் தரத்தை உயர்த்த வந்தார். கொலையின் உதாரணத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். பழைய நியாயப்பிரமாணம் கொலை செய்யக்கூடாது என்று நமக்கு கட்டளையிட்டது. ஆனால் அது கோபத்தைப் பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. நீங்கள் ஒருவரை கொலை செய்தால் மோசேயின் நியாயப்பிரமாணத்தால் நீங்கள் ஆக்கினை தீர்க்கப்படுவீர்கள். ஆனால் நீங்கள் ஒருவரிடம் எவ்வளவு கோபமாக இருந்தாலும் நீங்கள் கொலை செய்யாத வரை மோசேயின் நியாயப்பிரமாணத்தால் நீங்கள் ஆக்கினை தீர்க்கப்பட மாட்டீர்கள். பழைய நியாயப்பிரமாணத்தின் பற்றாக்குறையை, முழுமையற்ற தன்மையை இங்கே காண்கிறோம். இருப்பினும் பரலோக ராஜ்ஜியத்தினுடைய பிரமாணத்தின் தேவை மோசேயின் நியாயப்பிரமாணத்தை விட மிக உயர்ந்தது. பரலோக இராஜ்ஜியத்தின் பிரமாணத்தின்படி நம் சகோதரர்களுடன் கோபமாயிருப்பது நமக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. மத்தேயு 5 வசனங்கள் 21 மற்றும் 22 இல் கர்த்தர் கூறினார், கொலை செய்யாதிருப்பாயாக, கொலை செய்கிற எவனும் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பானாக என பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், தன் சகோதரனிடம் கோபங்கொள்கிற ஒவ்வொருவனும் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பானாக. எனவே பரலோக ராஜ்ஜியத்தின் பிரமாணம் பழைய காலகட்டத்தின் நியாயப்பிரமாணத்தை விட உயர்ந்தது. இதற்கு மற்றொரு எடுத்துக்காட்டு விபச்சாரம் பற்றிய நியாயப்பிரமாணம். பழைய நியாயப்பிரமாணம் விபச்சாரம் செய்வதை தடை செய்தது. ஆனால் புதிய பிரமாணம் ஒரு பெண்ணை இச்சையுடன் பார்ப்பதை தடை செய்கிறது. எனவே பரலோக இராஜ்ஜியத்தினுடைய பிரமாணத்தின் அடிப்படை கோட்பாடு என்னவென்றால், அது பழைய நியாயப்பிரமாணத்தை விட உயர்ந்தது. நாம் பழைய நியாயப்பிரமாணத்தை ரத்து செய்யவில்லை, அதை உயர்ந்ததாக மாற்றுவதற்காக அதை பூர்த்தி செய்கிறோம். இந்த காரணத்திற்காக கர்த்தராகிய இயேசு நியாயப்பிரமாணத்தை ஒழிக்க வரவில்லை, அதை நிறைவேற்றவே வந்தேன் என்று கூறினார். ஆமென்.